பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டும் இந்த கோவிலை தரிசனம் செய்ய முடியும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், சொத்து தகராறு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் சக்கரத்தாழ்வார். மராட்டியர்கள் குல தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ பகுலாமுகி காளியம்மன். போர்வாளை வைத்து வழிபட்டு போருக்கு சென்றால் அவர்களின் போர் வெற்றிக்கு காரணமாக விளங்கக்கூடிய தெய்வம். தஞ்சையின் எல்லையில் 8 தெய்வங்கள் இருப்பதாகவும் அதில் இந்த பகுலாமுகி காளியும் ஒன்று என்று சொல்கிறார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க போறோம்னா தஞ்சாவூர். கோவிலின் தலங்களாக விளங்கக்கூடிய இந்த தஞ்சாவூரில் நாம பார்க்க போறது அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில். எந்த ஒரு பெருமாள் கோயிலிலும் மூலவராக பெருமாளின் ஏதேனும் ஒரு திருமேனி அவதாரமாக தான் வீற்றிருப்பார். ஆனால் இந்த ஆலய மூலவஸ்தானத்தில் சக்கரத்தாழ்வார் உள்ளார். சுதர்சனவல்லி விஜயவல்லி உடனாய சக்கரத்தாழ்வாராக இறைவன் வீற்றிருக்கிறார். உற்சவரான சக்கரத்தாழ்வாரும் 16 திருக்கரங்களுடன் காட்சியளிக்கிறார். தஞ்சாவூர் வடக்கு வீதி அருகே இந்த ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இதை மதனகோபால பெருமாள் கோவில் எனவும் அழைப்பார்கள். தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட 88 கோயில்களில் இதுவும் ஒன்று. எந்த ஒரு பெருமாள் கோவிலிலும் மூலவராக பெருமாளின் ஏதேனும் ஒரு திருமேனி அவதாரமாக தான் வீற்றிருப்பார். ஆனால் இந்த ஆலய மூலவஸ்தானத்தில் சக்கரத்தாழ்வார் உள்ளார். சுதர்சனவல்லி விஜயவல்லி உடனாய சக்கரத்தாழ்வாராக இறைவன் வீற்றிருக்கிறார். எல்லா சக்கரத்தாழ்வாரும் பின்புறம் நரசிம்மர் இடம்பெற்றிருப்பார். ஆனால் இங்கு மூலவராக அமைந்துள்ளதால் அதில் இடம்பெறாமல் கோயில் ராஜகோபுரத்தின் பின்புறம் வலது பக்கத்தில் யோக நரசிம்மரும் இடதுபுறத்தில் கல்யாண நரசிம்மரும் புடைப்புச் சிற்பமாக அமைந்துள்ளனர். இந்த ஆலய சக்கரத்தாழ்வாருக்கு சுதர்சனர், சக்கரபாணி ஆகிய பெயர்களும் உண்டு. இங்கு அருளக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வழிபட்டால் நவக்கிரக தோஷங்கள் விலகும். இந்த ஆலய இறைவனை தரிசிக்க வேண்டுமெனில் பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே முடியும் என கருதப்படுகிறது. மூலவர் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் அவருக்கான காயத்ரி மந்திரத்தை 9 முறை பாராயணம் செய்தால் நவக்கிரக தோஷங்கள் விலகும். சங்கடம் தீர்க்கும் சக்கரத்தாழ்வார் திருமண தடை, குழந்தை பாக்கியம், சொத்து தகராறு போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு வாரந்தோறும் புதன்கிழமை, சனிக்கிழமை போன்ற நாட்களில் தொடர்ந்து வழிபட்டால் உங்களின் அனைத்து குறைகளையும் தீர்த்து வைக்கிறார்.
இந்த கோயிலோட பேர் வந்து அருள்மிகு ராஜகோபால சாமி திருக்கோயில். இந்த கோயிலில் வந்து மூலவராக வந்து சக்கரத்தாழ்வார் இருக்காரு. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து சக்கரத்தாழ்வாருக்குன்னு தனியாக உள்ள கோயில் இங்கே மட்டும்தான். இங்கே வந்து தம்பதி சமேதராக இருக்காரு. 16 கரங்களோட இருக்காரு. இவர் வந்து சித்ரா நட்சத்திரத்தில் வந்து பிரதி சித்ரா நட்சத்திரத்தில் வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணோம்னா என்னென்ன குழந்தை பாக்கியம், திருமண தடை, இது மாதிரி என்னென்ன வேண்டுதலுக்காக யார் யாரெல்லாம் வராங்களோ அதெல்லாம் நிவர்த்தி வைப்பார். சங்கடம் தீர்த்து வைப்பார் சக்கரத்தாழ்வார். இவர் வந்து பிரதி புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தொடர்ந்து வணங்கினோன்னா வேண்டிய வரங்களை தரார் சக்கரத்தாழ்வார். அதே மாதிரி இங்கே பக்லாமுகின்னு காளியம்மன் இருக்கு. இவங்களை வந்து திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் விசேஷமானது. இந்த காளியம்மன் வணங்கணும்னா எல்லாத்துலேயுமே வெற்றி தான் கிடைக்கும். என்ன காரணத்தினால அப்படின்னு கேட்டால், மராட்டிய ராஜா வந்து இந்த காளியம்மன் வந்து போர்வாள் வச்சு போருக்கு போனதாகவும் வெற்றியோட திரும்பி வந்திருக்காரு. மராட்டியருக்கு வந்து குலதெய்வமாகவும் ரொம்ப விசேஷமான பிரசித்தி பெற்றதாகவும் இருக்கு. தஞ்சாவூர்ல வந்து எல்லை தெய்வங்கள் 8 தெய்வங்கள் இருக்கு. அதுல வந்து இந்த காளியம்மனும் ஒண்ணு. அதே மாதிரி பின்னாடி வந்து சிவேந்திரன் இருப்பாரு. அவரும் வந்து சக்கர வடிவ நெற்றிக்கண் உள்ள சக்கரத்துல இருக்கார். ரொம்ப விசேஷமானது. இந்த கோயில் வந்து நாயக்கர் விஜய ரகுநாத நாயக்கர் காலத்துல கட்டியிருக்காங்க. மராட்டியர் காலத்துல தான் வந்து சிலைகள்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி நிறைய சுற்றுக்கோயில்ல நிறைய சுவாமி சிலைகள் இருக்கும். அது எதனால அப்படி இருக்குன்னு கேட்டா, இங்க வந்து பக்கத்துல கிராமத்துல உள்ள கோயில்லாம் வந்து போர் படையெடுத்தப்ப வந்து போர்ல படையெடுத்தப்ப வந்து பின்னம் பண்ணதாகவும் சிலைகளா பாதுகாப்பா வச்சாலும் வரலாறு சொல்லுது. ரொம்ப விசேஷமானது. இந்த கோயிலுக்கு யார் யார் என்னென்ன வராங்களோ எல்லா வேண்டுதலும் நிறைவேறும். ரொம்ப விசேஷமானது சார்.
இந்த கோவிலில் ஸ்ரீ பகுலாமுகி காளியும் வீற்றிருக்கிறார். மராட்டியர்களின் குலதெய்வமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ பகுலாமுகி காளியம்மன் முன்பு போர்வாளை வைத்து வழிபட்டு போருக்கு சென்றால் அவர்களின் போர் வெற்றிக்கு காரணமாக விளங்கக்கூடிய தெய்வம். இந்த கோவில் விஜய ரகுநாத நாயக்கர் காலத்துல கட்டின கோவில். மராட்டியர்கள் காலத்துல தான் இந்த கோவிலுக்கு சிலைகளை பிரதிஷ்டை செஞ்சாங்க. தஞ்சையில் எல்லையில் 8 தெய்வங்கள் இருப்பதாகவும் அதில் இந்த பகிலாமுகி காளியும் ஒன்று என்று சொல்கிறார்கள். தஞ்சை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும் தஞ்சை பெரிய கோயிலில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க கோவிலின் வரலாறு பற்றியும் அதன் மகத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Koval Vlog channel.